அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்க, நம்ம வந்து பாசிப்பருப்பு வச்சு நல்லா ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சுருக்கோம். ரொம்ப சூப்பராக வந்துருக்குதுங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. நம்மளே கைப்பட செஞ்சு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கொடுக்கலாம். நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. நாமளே செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம வந்து பாசிப்பருப்பில் ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம். இதில் மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு போட்டிருக்கேன். இது வந்து நம்ம ஒரு மணி நேரம் ஊற வைக்கணுங்க. நல்லா ரெண்டு மூணு வாட்டி அலசி ஊற்றிட்டு ஒரு மணி நேரம் ஊறட்டும். ஊறின பிறகு நான் என்ன செய்யுதுன்னு காமிக்கிறேன். ரெண்டு மூணு வாட்டி அலசி ஊற்றிடுவோம். மூணாவது தண்ணியில் நல்லா ஊற வச்சு இதை ஃபேன்லேயே வளர்த்தணும். அப்புறமேல நான் எண்ணெயில் பொரிக்கணும். அது எப்படின்னு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நல்லா ஊற்றிடுச்சு. இது வந்து நம்ம வந்து காட்டன் துணியில் போட்டு அப்படியே உலர்த்தி வச்சுருவோம். தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாது. வடிகட்டி வச்சுருக்கேன். வடிகட்டி நல்லா ஃபேன்லேயே வளர்த்தங்க. வெயில காயக்கூடாது. தண்ணியெலாம் சுத்தமாக காஞ்ச பிறகு தான் நம்ம அந்த எண்ணெயில் போட்டு பொரிக்கணும். ஃபேனில் மெதுவாக வச்சுடுவோம். வேகமாக வச்சாக்கா இதெல்லாம் பறந்து போயிடும். ஃபேனில் காயிட்டோம். பாருங்கள், நல்லா ஃபேன் காற்றுல நல்லா காஞ்சிடுச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும். இனிமேல் இதை பொரிச்சு எடுத்துடலாம். ஈரப்பதம் போயிடுச்சு பாருங்கள். எண்ணெயில் பொரிக்கிறத காமிக்கிறேன். பாருங்க, எனக்கு ஜெர்மன் சைஸ் சலடை இருந்துச்சு. இதில் நான் கொஞ்சம் வச்சு இதில் விட்றேன். ஏன்னா டேரெக்டாக விட்டாக்கா எடுக்கிறதுக்குள்ளே கருகி போயிடும். பெரிய சலடை இல்லை, சின்னது இருக்கிறனால இது அள்ளுறதுக்குள்ளே கருகி போயிடும் மற்றதெல்லாம்.
பாருங்கள், ஆவிலாம் அடங்கிடுச்சு பாருங்கள். நிறமாக லைட்டாக மாறி இருக்கு பாருங்கள். அதான் சரியான பதம். நல்லா எண்ணெயை வடிகட்டிடலாம். டிஷ்யூ பேப்பர் வச்சுருக்கேன், அதில் கொட்டிடுவோம். இந்த மாதிரி எல்லாத்தையும் வறுத்து நான் காமிக்கிறேன். பாருங்கள், அடுத்ததான் ரெடி ஆகிடுச்சு. நல்லா எண்ணெய்லாம் வடிகட்டும். பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ வந்து நான் கருவேப்பிலை போடுறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தாங்க போடணும். லேசான சுட்டை தான் பொரிக்க விடணும், இல்லாட்டி கருகி போயிடும். அவ்வளோதான், எல்லாத்தையும் பொரிச்சாச்சு. இதுக்கு மிளகாத்தூள் கொஞ்சம் போடணும், அதெல்லாம் காமிக்கிறேன். பாருங்க, நம்ம பாசிப்பருப்பு வச்சு சூப்பராக ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சாச்சு. பிள்ளைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சமாக நம்ம வந்து பெருங்காயத்தூள் போடலாம். உப்புத்தூள் கொஞ்சம் போட்டுக்குவோம். மிளகாத்தூள் கொஞ்சம் போடுறேன். கொஞ்சமாக போட்டால் போதும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம்.
அவ்வளோதாங்க. நல்லா சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். சூ நல்லா சாப்பிட நல்லாயிருக்கு, டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.